வெள்ளைக்காரர் அந்த பாதையால் போய் திரும்பி வரைய.
அதால குதிக்கிறியா?
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வல்வெட்டித்துறையில் இருக்க ஒரு கற்குகைக்கு போக போகிறோம். இந்த வீடியோ வந்து வல்வெட்டித்துறை வீடியோவோட பார்ட் டூ வீடியோ. ஒருவேளை பார்ட் ஒன் வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தால் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அதோட லிங்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் மறக்காமல் பார்த்துருங்க. சரி, நாங்கள் இப்போ வல்வெட்டித்துறைக்கு கற்குகைக்கு போய்கிட்டு இருக்கோம். கற்குகை வல்வெட்டித்துறையில் இருக்குன்னு மட்டும்தான் தெரியும், எங்கே இருக்குன்னு சரியாக தெரியாது. ஊருக்குள்ளே இருக்க ஆக்களை கேட்டுக்கொண்டு போவோம். இந்த கற்குகையை பற்றி கணக்க வரலாறுகள் கதைகள் கூறப்படுது. எது உண்மை எது பொய்யண்டு தெரியலை. உள்ளே போய் அங்கே இருக்கிற ஆக்கள்கிட்ட கேட்டு ஒரு வேளை அவைக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு சொல்கிறேன். சரியாக தான் போகிறோமாண்டே தெரியலை. ஒரு ஐயா ஒரு ஆள் வாரார், கேட்டு பார்ப்போம் எப்படி போகணும்ண்டு.
ஐயா, கற்குகை எங்க இருக்குங்க?
அது
கற்குகை
கற்குகை
கற்குகை ஏதோ காடு இருந்துச்சுன்னா என்ன
குகை மாதிரி
இது ம- காடு.
காடு? கற்குகை ஏதோ காடு. இப்போ
இல்லை, அது அங்கே போகணும் மண்டாடு. இந்த புகை இந்த இதுதானே என்ன மண்டபம், அதுதான் கிடங்கு.
மண்டபம் இல்லை,
ஆ ஓகே.
கிடங்கு. அதான்
ஓ ஓ
அதுதான் இதால் போய் நேரே வாரப்புழக்கால திரும்பி அப்படியே திரும்பாம நேரம் போகும்.
இதுக்குள்ள ஒரு பாரு அப்படின்ட்டு
ஆ, ஒரு வளைவு விடாங்க, அதால் திரும்ப நேரம் போகும்.
நேர நேர போ.
ஆ ஆ அங் மண்டாடு இல்லையே.
சரியா? சரி, அதுக்கு என்ன பேர்? மண்டக காடு.
ஆ ஆ.
ஓகே. ஆ சரி, thanks ஐயா. தெரியல, இதுல ஒழுங்கா போல நில். ஆ இது ரோடு. ஆ அது எங்க போகுதுன்னு தெரியல. ஆ
ஆக்கணிக்கணும். எனக்கு ஏன் பயப்படுது என்ன?
ஐயோ போ. ஓ
ஓ
அவ்வளோது அவர்கிட்ட பக்கத்து அந்த அஞ்சு வேண்டாம் வீடு தேடி பாருங்க.
அவ்வளோதான், கிட்ட தான் பக்கத்தில். சரி. ஓ
ஓ சரி.
அதான் அதான்.
சரியா, thanks ஐயா. சரியா தான் அந்த ஐயா சொல்லியிருக்காரு. ஆ இதான் அந்த ஐயா சொன்ன டவர் தான்.
காடு அண்டிச்சுன்னா நானும் பெரிய காடாக இருக்குமாக்கும்னு நினச்சி ஒன்று வந்தேன். அப்படி ஒன்றும் இல்லை. போய் பார்ப்போம் எப்படி இருக்குது என்ன மாதிரின்னு. அங்கே ஒரு அம்மா நிற்கிறா, அவாட்ட ஒருக்கா கேட்டு பார்ப்போம் இந்த குகையை பற்றி ஏதாவது அவாக்கு தெரியுமாண்டு. வாங்க கேட்டு பார்ப்போம்.
குகையை பற்றி தெரியுமா?
பெரிய என்ன அப்படியே தானே இருக்கு. அந்த அந்த காலத்துல இந்த காலத்துல
ஆ, இந்த குகையை பற்றி எதுவும் தெரியுமாண்ணா?
அது என்ன சொல்றாங்க?
இது என்ன எங்கட இயக்கம் இருந்த குகைன்னு சொல்கிறாங்க.
புது பூட்டன் பாட்டன் எல்லாம் இருக்கிற காலத்திலேயே
ஆ
ஆராய்ச்சி செய்ய போனவெல்லாம் கடலுக்கு தொடர்பு இருக்கான்.
ஆ ஆ ஆ
அப்போ அந்த தொடர்பு இருந்தது. வெள்ளைக்காரர் அந்த பாதையால் போய் திரும்பி வரையில்லை.
ஆ ஓகே. அதான் அண்ணா இதில் பக்கத்துலையா?
அந்த பாதை இங்கே இதுக்கு வரும், இங்கே இந்த இவ்விடத்துக்கு வரும்.
சின்னவளேறது போதும்
இது அப்படியே போக கடற்கரைக்கு போய் அங்கால போகுதா?
ஓ, அப்படியே சின்ன மலை என்ற ஒரு இடத்துக்கு இதுக்கு அங்கால.
சின்ன மலைன்றது கனதூரம் போகணும்.
ஓ,
தம்பி.
ஆ
இதில் ஒரு அஞ்சூறு மீட்டரில் இருக்கும்.
ஆ அஞ்சூறு மீட்டரில் இங்கே இதுக்கால போனால் அங்கே போகலாம்.
அஞ்சூறு மீட்டர். ஓ, அதெல்லாம் மூடிட்டு.
அந்த வெள்ளைக்காரர் வந்தன்றது ஆறவே சும்மா ஆராய்ச்சி செய்ய
ஆராய்ச்சி.
இந்த அகல் வேறே இல்லை.
ஆ, நீங்கள் எந்த இடம்?
ஆம், யாழ்ப்பாணம் youtube சேனலில் உண்டு.
ஆ, இது அந்த இதுல இருந்தால் அப்படியே இறங்கி இதுக்கு வரலாம். அது கரண்ட் தான் வரும்.
ஆ, உள்ளே போகலாமா? என்னென்னு போகிற காட்டுறீங்களா?
நீ எடுக்க போல வீடியோ
ம்,
இதால போய் அப்படி போங்க.
எதாலுமா இதுக்காலையா?
ஆ
இப்படி என்ன இதுக்குள்ளால போகலாமா?
ம் அதால போகலாம், இந்த இடைக்காலம் போகலாம்.
சரி தம்பி காட்டுறேன்ப்பா. சரிம்மா, thanks.
ம் எங்கேருந்து வரீங்க?
யாழ்ப்பாணம். ஆ ஹாய், எங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு ஆள் வந்திருக்கார். பேர் என்ன?
ஹாதேஸ்.
ஆதேஷ். எத்தனையாம் ஆண்டு?
அஞ்சு.
அஞ்சா? ஆ, இதில் விழா தானே பாய்.
அதில் விடுங்க.
உங்களோட பேர்?
சர்மேஷ்.
நீங்கள் எத்தனையாம் ஆண்டு?
நாலு.
நாலு. எந்த ஸ்கூல்?
கனடாவில்.
விளங்கல.
கனடாவில்.
திருடாவிலா?
கனடாவில்.
ஆ, கருடாவில். உள்ளே போகலாமோடா?
ஓ
நில் நில், அவனும் பேட்டும்.
இல்லை.
இதெல்லாம் வீடியோவில் வருமே. நில் நில்லு, வரட்டும். ஓகே, சுற்றி திரிஞ்சு ஒரு வழியாக வந்துட்டோம். கற்குகை என்ன வழிகாட்டுறதுக்கு ஒரு ஆள் நிற்கிறார். அந்த போகிறார் முன்னுக்கு, அவரோட தான் போக போகிறோம். வாங்க போ. ஏ நில்றா, என்ன கூட
நான் கேட்ட வரைக்கும் ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு கதை சொல்லினோம். எது உண்மை எது பொய்ன்னு தெரியுதில்லை. நாங்கள் வந்ததுக்கு உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம். கணக்காக மர்மங்கள் நிறைந்ததாகவே இருக்குது இதோட வரலாறு.
போங்க நண்பா.
எங்கடா பழத்துக்க போறீங்க?
இதுல என்னன்றா? சரி இறங்கி போ. நீ இறங்குறியா? சரி நீ இறங்குவா.
நம்மளோட வெளியில இருக்கு.
ஏன்
வார மாட்டோம். நல்லா இருக்கு.
அவன் வீட்டில் யார் சரி இறங்கலாம்.
இருந்தது. ஏறலாமா? திருப்பி இதாக தானே வரணும்.
திருப்பி இருக்காலே வரும்.
இறங்கி. ஏய் இறங்குடா, பேப்பட்டேன்.
நின்றா வலிக்குதுடா போய்.
ஓ நான் இறங்க.
அம்மா நீ நல்லா
நான் தானே குதிக்கிறியோ?
அம்மா
அதுதான் கொடுத்துறேன்.
பெரும் பெரிய
உடனே இறக்கி விட்றேன்.
அவன் இறங்குவான் இறங்குவான். ஓகே நீ நின்ற நேரில்
ஆ இது கேமரா பிடிச்சிருந்தா எங்களுக்கு இது அவன்கிட்ட
சரியா
என்ன
பா. இது எப்படி நீ என்ன ரைஸ் இறங்கி வந்த?
கம்ம
ஓ அடியா ரிஸ்கான இடத்துல எல்லாம் குதிக்க வேண்டிய கிடக்கு. ஏய் உண்மையாகவே வித்தியாசம் பண்ணல.
மாறுது.
ஆமா இதுதான் கற்குகை. இதுக்கு என்ன பேர்ரா?
ஆ மண்டாக்காடு.
மண்டகக்காடு. உள்ள போலாமோடா?
எங்க இதால போல் ஆனா வரல.
இப்படி போயிருக்கியா?
ஓ உள்ளுக்குள்ள போனாங்க.
ஆ இருட்டா இருக்கு வேணா.
நான் இதால தான் போறேன். ஆனா அதுக்குள்ள நான் பாம்பு அந்த இடத்துல கார் வேற ஒன்றா.
எதுக்குள்ள? நீ பயப்படுத்துறடா.
ஆனா நாங்க இதால இறங்குவோம், இதால ஏறுவோம்,
ஆ
பாம்புகள் இருக்கான், பேருந்து போய் என்ன போறீங்க?
உள்ள போயல.
பேச காட்டுங்க.
உள்ளுக்கால எல்லாம் போவோம்.
ரிஸ்கான இடத்துல குதிச்சு வந்ததில் வேறு தொழுது. வித்தியாசமான ஒரு இடம் தான். யார் யார் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. நான் இன்றைக்கு தான் இப்படி ஒன்று பார்க்குறேன். கணக்கா வவ்வால்கள் கணக்கா இருக்குது. உள்ளுக்க போகலாமா? இது அப்படியே எங்கே போகுது?
ஆ பீச்சுக்கு போ, பீச்சுக்கு போ.
இப்படியே எங்கே போகும் தெரியல. பீச்சுக்கும் போகும்.
ஓ
அதுதானா சுரங்க பாதை போல.
ஓ ஓ ஓ
என்ன இது சுரங்க பாதை?
இங்கே எனக்கு வௌவால் இருக்கு.
கவனம்டா நீ போ.
செருப்பு போட்டு வாங்க தம்பி.
இதுக்கு அப்படியே போகுது. லைட் அடிப்போம்.
எலிகெல்லாம்
ஏதோ சத்தம்லாம் கேட்குது. இதா
டோர்ச் அடிச்சா தானடா தெரியும்.
டேய் அடிச்சிட்டேன்டா.
தெரியலை.
டேய் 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 சும்மா என்னதுக்குள்ளேயும் போய் ஆபத்து.
முடிஞ்சு தூங்கி தெரியுது உங்க பறக்குது
ஆ எதிரா வவ்வாலா? வவ்வால் அம்மா
பாருங்க அதுதான்.
எங்கடா வழிகாட்டி அம்மா இந்த ஓடுதுடா.
ம்
என்னது என் கீழே ஓடுது?
வவ்வால் வவ்வால் வவ்வால்.
ம்
அது இருட்டுக்குள்ளே இருக்கு. வா அங்கால மற்ற சைடுக்கு போ. இதை பற்றி யாருக்குடா தெரியும்? ம்
என்ன கபடிதான் அதிகம் பாரு.
என்னடா
என்னக்கா
விளங்கல எனக்கு பேர் பாருவியா?
என்ன கபடிதான்? ம்
சரியா?
ம்
ஆ அந்த வெள்ளைக்காரர் வண்டியே எதுக்கால? இதுக்குள்ளயோ என்னண்டு
அழைக்க போறேன் தண்ணி வேற அழைக்க.
கடல் தண்ணி இதுக்கால வந்ததா?
ஓ
அடா தெரியாது என்ன தெரியல, சும்மா இரு.
அணைக்கு அணைக்கு
ஆ விடு விடு, அது என்ன
பாவம் பாவம் வாங்க.
அதுக்காக பூரா கொஞ்சம்
என்னதா ஃபுல்லாக மூடி கிடந்ததா?
இது
ஆ பிறகு பிறகு தான் உடைஞ்சிட்டு.
பேருந்து. ஓ
ஆ கீழால இதுதானே சுரங்கப்பாதை தானே என்ன?
ம்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஒரு சுரங்கப்பாதையாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது யாரோடது, எந்த மன்னனோடது, யார் பயன்படுத்தினான்னு சரியாக தெரியலை. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குற யாருக்கும் இதை பற்றி தகவல் எதுவும் தெரிஞ்சிருந்தால் கொமெண்டில் சொல்லுங்கள். என்னை போல் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்க்கவே பயங்கரமான இந்த குகைக்கு பல கதைகளும் இருக்காம். ஆராய்ச்சிக்காக வந்த ரெண்டு பேர் உள்ளே போனவே திரும்பி வர இல்லையா. அது மட்டும் இல்லாமல் கருநாக பாம்பு, வௌவால் இப்படி கணக்காக உள்ளே இருக்குது.
இதுதான் எங்களோட வழிகாட்டி. உள்ளுக்கு இருக்கிற எல்லாம் சுற்றிக்காங்க. இது சுரங்கப்பாதை போல இருக்கு. இப்படியே இங்கே போனால் கடற்கரைக்கு போமா. நாங்கள் முதல் பார்த்துருப்போம் நினைக்கிறோம். அந்த கடற்கரைக்கு போகுது. இஞ்சால எங்கால போனாடா?
ஆ இங்கே
இஞ்சால போனா பருத்துற சைடு அப்படி எங்கேயும் போகுது தெரிலண்ணே.
ஓ
அவனுக்கும் தெரியாது கூடுதலாக. உள்ளுக்க வவ்வால் இருக்கு, நாகப்பாம்பு இருக்கான், இந்த கணக்கா இதுகள் இருக்கு.
எல்லா வழியாலும் அங்கேயும் போகலாம்.
கணக்க ஹோட்டல் இருக்குது, அதுக்கால எல்லா இடத்தாலையும் போகலாம். எங்கெங்கே போகலாம்னு சத்தியமாக தெரியல, ஒன்றுமே விளங்குது இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. க எத்தனை பேருக்கு தெரியுமென்னு தெரியல. முதல்ல கன பேர் வந்திருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் வந்திருக்கேன். கணக்க வரலாறு சொல்கிறாங்க, இவங்களுக்கு தெரியாது. எங்களை வழிகாட்டி கொஞ்சம் சின்ன ஆளுண்டபடியாக பார்ப்போம். வேறு யாரும் சந்திச்சே தெரியுமெண்டா கேட்டு பார்க்குறேன். இந்த வீடியோவை இதோட முடிக்கிறோம். வல்வெட்டித்துறை கணக்காடங்கள் சுற்றி பார்த்து நாங்கள் நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு கணக்காடங்கள் தெரிஞ்சிருக்கும். கற்குவே எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். மற்ற இடங்கள் கொஞ்சம் பார்த்துருக்கேன். கற்குவே இன்றைக்கு தான் தெரியும். இப்படி டேஞ்சரான இடத்துல எல்லாம் இன்றைக்கு தான் வந்திருக்கேன். ஓகேவா இருக்குது, வடிவாக இருக்குது. இது வரலாறு தெரியலை, என்ன மாதிரின்னு தெரியலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள், ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சக்கரை.
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தலைவர் சொல்லிட்டார், கேட்கணுமா? Okay, bye.